Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மை ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறது, புதுசாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புது கிருபைகளையும் புது வரங்களையும் புது வார்த்தைகளையும் கொடுக்கிற ஆண்டவர் இந்த நாளிலும் ஒரு புது வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளில் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு ஏழு பதினான்கு, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிற சிலர் என்று சொல்லப்படுது. இந்த அருமையான வார்த்தைகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவான தம்முடைய ஊழியம் கால காலங்களிலே அவர் மனிதனாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது மலை பிரசங்கம் என்கிற மலை பிரசங்கம் அவர் பண்ணி கொண்டிருக்கும் போது மலையில இருந்து பண்ண பிரசங்கம், மலையில அவர் ஏறி உட்கார்ந்தார். திரளான ஜனங்களை பின்பற்றின பொழுது மலை மேல ஏறி உட்கார்ந்து அவர் பிரசங்கிக்க ஆரம்பித்த பொழுது மூன்று நாள் அவர்கள் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஜனங்கள் அவர்கள் அசையாமல் மூன்று நாட்கள் அங்கே தங்கியிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடியினாலே அந்த நாட்களிலே அவர் பேசின வசனங்கள் தான், அதுல ஒரு வசனம் தான் இங்க என்ன சொல்லப்பட்ட, ஜீவனுக்கு போற வாசல் என்ன செய்தான், இடுக்கமா இருக்கு, நெருக்கமா இருக்கு, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் பாருங்க சிலராய் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனா கேட்டுக்கு போற வாசல் விசாலமாயிருக்கு, அது நிறைய பேர் போவாங்கன்னு சொல்லப்படுது. ரெண்டு விதமான வாசலை குறித்து இயேசு சொன்னார். ஒரு வாசல் விசாலமாயிருக்கும், அந்த வாசல் வழியா போறவங்க வந்து அழிவுக்கு போவாங்க. இன்னொரு வாசல் இருக்கு, அது ரொம்ப நெருக்கமான வாசல், இடுக்கமான வாசல், நமக்கு வந்து போகிறது ரொம்ப கஷ்டம். அந்த வாசல் வழியே போறவங்க எங்க போய் சேருவாங்களா? நித்திய ஜீவனுக்கு போய் சேருவார்கள். அப்படி போறவங்க ரொம்ப சிலரா இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டது. அருமையானவர்களே, கர்த்தர் சொன்ன வார்த்தையில நிறைய அர்த்தங்கள் காணப்படுகிறது. அருமையானவர்களே, இந்த நாட்கள் நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை பாருங்க, ஆண்டவரை பின்பற்றினால் நம்ம எப்பவும் நல்ல ஆசீர்வாதத்தோடு விசாலமா, எந்த பிரச்சனையும் இல்லாம, எந்த நோய் இல்லாம, எந்த கஷ்டம் இல்லாம, கடன் இல்லாம, வேதனை இல்லாம, துன்பம் இல்லாம இருக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா வசனம் ஆண்டு என்ன சொல்றா தெரியுமா? இடுக்கமான வாசல். ஒரு மனுஷன் இடுக்கமான வாசல்ல போறது ரொம்ப கஷ்டம் சோதரன், ரொம்ப கஷ்டம். அந்த வாசல்ல தான் பிரவேசிக்கிறவர்களும் தான் நித்திய ஜீவனுக்கு போவாங்கன்னு அவர் சொல்றார் சோதரன். மற்ற மாதிரி நல்ல விசாலமா இருக்கும், இஷ்டம் போல நடக்கலாம், இஷ்டம் போல பண்ணலாம், டான்ஸ் ஆடிடலாம், பயங்கரமா பண்ணலாம், கூத்தாடிக்கிட்டே போகலாம். அந்த வாசல் எங்கேயும் தட்டாது, அது நேர போகும். அது எங்க போகும்னா கேட்டுக்கு போகும். கேட்டு கேடு என்றால் அழிவு. அழிவுக்கு போற வாசல் நிறைய பேர் போவாங்க. அங்க வந்து காரணம் வழி விசாலமா இருக்கும்.
ஜீவனுக்கு போற வாசல் ரொம்ப நெருக்கமா இருக்கு. கஷ்டம், துன்பம். பாருங்க, ஒரு மனுஷன் கர்த்தருக்காக வாழணும்னு நினைச்சாலே கஷ்டம் ஆரம்பிச்சிடும். இனி நாளையிலிருந்து நான் பொய் சொல்ல மாட்டேன், நாளையிலிருந்து நான் சண்டை போட மாட்டேன், நாளையிலிருந்து நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுவேன், எல்லாரையும் நேசிப்பேன் நீ நினைச்சாலே நீங்க இடுக்கமான வாசல்களுக்கு வந்துட்டீங்கன்னா அர்த்தம். அதற்கு பிரச்சனை வரும்படியான காரியங்கள் நடக்கும், துன்பங்கள் வரும், வேதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். அதுதான் இடுக்கம் என்று சொல்ல சொல்றார் இயேசு. இடுக்கம் என்று சொல்லும்போது நீ நடந்து போற வழி ரொம்ப நெருக்கம். அந்த வழியில நீ போற வழியில எல்லாரும் அந்த சைடு பேசுவாங்க, இந்த சைடு பேசுவாங்க, முன்னாடி பேசுவாங்க. அதைத்தான் சொல்றாரு, இடுக்கமான வாசல். பின்னாடியும் பேசுவாங்க, அங்கேயும் பேசுவாங்க, இங்கே. அப்போ இடுக்கமான வாசல்ல போனோம். அப்படி போறவர்கள் தான் நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று சொல்றோம். சோ நாம் எந்த வழியில இன்றைக்கு நாம் போய் சென்று கொண்டிருக்கிறோம் சற்று யோசனை பண்ணி பாருங்க. இந்த நாள் காலை வேளையிலே நாம் ஒவ்வொரு நாள் நடந்து கொண்டிருக்கோம் அல்லவா? எப்படிப்பட்ட வாசல் அது? நெருக்கமா போறீங்களா? இல்ல நல்ல விசாலமா இருக்குது, யாரு என்ன ஒண்ணும் பேசுறது இல்ல, என்னை யாரும் திட்டுறது இல்ல, என்னை யாரும் கடிந்து கொள்றது இல்ல, என்னை யாரும் எனக்கு விரோதமா இல்ல, எல்லாரும் என்னோட அன்பா தான் இருக்கிறாங்க, எனக்கு நினைச்சதெல்லாம் கிடைக்குது, நான் போற வாசல் நல்ல விசாலமா இருக்குன்னா அந்த வாசல் ஜீவனுக்கு போகாது. இயேசு கிறிஸ்து ஒன் ஒரு தவறும் பண்ணல. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துல வந்தாரு. அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட், என்ன பரிசு கொடுத்தாங்க தெரியுமா? சிலுவை தான் அவருக்கு பரிசாய் கொடுத்தார்கள். அதனால அவர் சொல்றாரு, என்னை ஒருவன் பின்பற்றி வர மனதா இருந்தால் தன் சிலுவை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன். அப்போ நமக்குள்ள பிரச்சனையை சுமந்து கொண்டுதான் பின்பற்ற வேண்டும். எனக்கு எந்த கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம விசாலமான வழிக்கு போயிடுறோம். அந்த வழி அழிவுக்கு போகிறது. நீங்கள் எந்த வழியில் நடக்க விரும்புறீங்க? சின்ன சின்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் நான் இடுக்கமான வாசலில் பிரவேசிக்க விரும்புகிறேன் என்று இந்த கால வழியில் நீங்க சொன்னா உங்களை கர்த்தர் அந்த வழியிலே நடத்தி நித்திய ஜீவனுக்கு கொண்டு போவார். நீங்க நித்திய ஜீவன் உங்களுக்கு வேணுமா இல்லை நித்திய அழிவு வேணுமா என்பதை நாம தான் முடிவு பண்ணணும். எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. பிரச்சனை வந்துட்டா ஆண்டவருக்கு கண் இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கான்னு கேட்டுடுறோம். பிரச்சனை வந்துட்டா எனக்கு ஆண்டவர் ஜெபத்தை கேட்கவே இல்லை நினைச்சிடறோம். அப்படி இல்லை. உங்களுக்கு எல்லாம் நடக்கும், நடக்காமலும் இருக்கும், பிரச்சனை வரும், வராமலும் இருக்கும். ஆனாலும் நீங்கள் அந்த வாசலை பிரவேசித்து பாருங்கள். அது நன்மையான வாசல். அது உங்களை கொண்டு நித்திய ஜீவனுக்கு கொண்டு பாருங்க. ஒரு ஊர்ல எங்க போனா ஒரு ஊருக்கு போகும்போது இந்த வழி நல்ல வழியான்னு கேட்போம். இந்த ரூட் நல்லா இருக்கா, ரோடு நல்லா இருக்கா, நல்லா இல்ல கிளீனா இருக்கா, ரோடு பெருசா இருக்கா, அந்த வழி போகலாமா, அந்த ஊருக்கு போய் சேருமான்னு கேட்டுட்டு தான் போவோம். என்ன கூகுள் மேப் காட்டினாலும் கூட அந்த கல்லு முள்ளு முள்ளு எல்லாம் காமிக்காது, டிராபிக் மட்டும்தான் காமிக்கும். சோ அங்க போன பிறகு தான் தெரியும், ஐயோ இவ்வளவு மோசமான ரோடா இருக்கும். ஆனாலும் அங்கதான் போய் அப்போ நம்ம நல்லா இருக்கான்னு கேட்டு போவோம். ஆனா அங்கே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் இடுக்கமான வாசலை பிரவேசித்தால் நித்திய ஜீவனுக்கு போவீங்க. கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள், ஓ உங்களை திட்டக்கூடியவர்கள் இருப்பாங்க, உங்களை குறை சொல்லக்கூடிய இருப்பாங்க. நீங்க நல்லா தான் இருப்பீங்க, உங்களை குறை சொல்லுவாங்க. அதுதான் இடுக்கமான வாசல்.
இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறார்களா? கவலைப்படாத. நீ இடுக்கமான வாசல் நடந்து கொண்டிருக்கிறாய். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். உன் ஜெபத்தை கேட்பார். உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நீ நித்திய ஜீவனுக்கு போகிறாய். கவலைப்படாது. கர்த்தர் இந்த காலையில் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஓ, விசாலமாக இருக்கிறவர்கள், விசாலமாக நடந்து போகிறவர்களுக்கு அவள் வழிகள் வழியிலே நல்லா இருக்கும். ஆனா போய் சேர இடம் நித்திய அழிவாக இருக்கும். இன்றைக்கு அப்படி ஒரு அழிவை கொடுக்காதபடி உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே இடுக்கமான வாசலை பிரவேசிக்கிற மக்களை எங்களை எல்லாரையும் மாற்றும் ஆண்டவரே. கஷ்டத்திலே, நஷ்டத்திலே, துன்பத்திலே நாங்கள் ஆண்டவரே அதை ஏற்றுக்கொண்டு அதை நாங்கள் பொறுத்து கொண்டு நடக்க, எங்க வழிகளிலே அந்த வாசல் நடக்க எங்களை உதவி செய்யும் ஆண்டவரே. எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணிட்டு பிரச்சனை வந்தா ஆண்டவர் முறுமுறுக்கிறவர்களாய் அல்ல, எங்களை எல்லாரையும் மாற்றி போடும். உமக்காக வைராக்கியமாய் மாற்றும். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற இடுக்கமான வாசல் எங்களுக்கு தாரும். ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த காரியங்களில் நீங்கள் முன்னேறுங்கள். இடுக்கமான வாசல் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.